வணக்கம், வந்தனா, நமஸ்கார். நான் என்னன்னா இப்போ வந்து அட்வான்ஸாக ஒரு வீடியோ போட போகிறேன். என்னென்னா நாளைக்கு வந்து 10th public exam 2025 ஓட பப்ளிக் எக்ஸாம் நடக்க போகுது. அதனால் வந்து எழுத போகிற எல்லா எஸ்எல்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து விஷஸ் சொல்லலான்னு போட்டிருக்கேன். ஓகேவா? இது என்னன்னா ஒரு வாழ்த்துக்கள். யாரெல்லாம் எல்லாம் நல்லா எழுதணும் அப்படின்றதுக்கான ஒரு வீடியோ நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? நல்லா படிங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணி படிங்க. ப்ரிப்பேர் பண்ணி படித்தா தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். ஓகேவா? 10th தான் நம்ம எல்லாத்தையும் டிசைட் பண்ணுறது. 10th mark வச்சு தான் நம்ம எல்லாமே கால்குலேட் பண்ணுவாங்க. ஓகேவா? 10th mark வச்சு தான் நம்ம வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. அது டிரைவிங் லைசன்ஸாக இருந்தாலும் சரி, அப்புறம் இந்த ஒர்க்கு விஷயம்னா ரயில்வே எக்ஸாம்னாலும் சரி, அப்புறம் பார்த்தா டீச்சிங்கில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி, அப்புறம் வந்து பேங்கிங் செக்டாரில் எல்லாமே 10th தான். 10th qualification வச்சு தான் எல்லாமே நிர்ணயமாகிறது. அதனால் வந்து கரெக்டாக கோலை செட் பண்ணி படிங்க, அச்சீவ் பண்ணுங்க. கோல் டார்கெட் வச்சுங்க. டார்கெட்டை வச்சுக்கிட்டா தான் நீங்கள் கரெக்டாக கோல் செட் பண்ண முடியும். கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணி மார்க் வந்து ஃபிக்ஸ் பண்ணி படிங்க. இவ்வளோ மார்க் இதுதான் எடுக்கணும், இவ்வளோ இவ்வளோ எடுத்தால் கால்குலேட் பண்ணால் தான் நீங்கள் இப்போ 5 சப்ஜெக்ட் இருக்குது. 5 சப்ஜெக்டில் நீங்கள் வந்து தமிழ் எவ்வளோ இருக்கணும், இங்கிலீஷ் எவ்வளோ இருக்கணும், மேக்ஸ் எவ்வளோ இருக்கணும், சயின்ஸ் எவ்வளோ இருக்கணும், சோஷியல் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு மார்க் செட் பண்ணிங்கன்னா தான் அது வந்து கரெக்டாக ஆட் பண்ணும்போது மெர்ஜ் பண்ணும்போது கரெக்டாக வரும். ஓகேவா? கரெக்டாக நீங்கள் செட் பண்ணி படிங்க. செட் பண்ணி படித்தாவே நீங்கள் கரெக்டாக ஸ்கோர் பண்ணலாம். ஸ்கோர் பண்ணாவே அதை கால்குலேட் பண்ணும்போது ஆட் பண்ணும்போது கரெக்டாக ஒரு டார்கெட்டில் போய் நிற்கும். டார்கெட் போய் நிற்கும் போது நீங்கள் நினச்சது அந்த கட் ஆஃபில் தான் நீங்கள் வந்து இப்போ கவுன்சிலிங் போகிறீங்கன்னா கட் ஆஃபில் ஒரு மார்க்கு டிஜிட்டில், பாயிண்ட் டிஜிட்டில் 0.1, 0.2, 0.5 இதெல்லாம் போகிறாங்க. அதை வந்து அந்த பாயிண்ட்டை வந்து விட்டுறாதீங்க. பாயிண்டில் விட்டிங்கனாவே அந்த ஸ்கோர் அப்படியே ஸ்கோர் போயிடும். அதனால் கரெக்டாக அந்த கோலை மட்டும் செட் பண்ணி படிங்க. கோலை மட்டும் செட் பண்ணி படிச்சிங்கனாவே கரெக்டாக அச்சீவ் பண்ணலாம். ஓகேவா? 10th முடிச்சு கையோட எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் போய் பதிஞ்சிருங்க. எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் பதிஞ்சிங்கனாவே உங்களுக்கு கால்ஃபர் வந்துக்கிட்டே இருக்கும். கால்ஃபர் வரும்போது நீங்கள் அதை இன்டர்வியூ அட்டன் பண்ணி நீங்கள் மேலே படிக்கிறது யூஸ் ஆகும். நீங்கள் உங்களை அப்டேட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ஓகேவா? அதெல்லாம் உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை எப்போனாலும் கிடைக்கும். கிடைக்கும்னு சொல்ல கிடைக்காதுன்னு சொல்ல முடியாது. எப்போனாலும் கிடைக்கும். அது கிடைக்க கவர்மெண்ட் அவங்க அவங்க டிசைட் பண்ணுவாங்க. நீங்கள் உங்களை வந்து ரினியூவல் பண்ணிக்கிங்க, அப்டேட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கரெக்டான டார்கெட்டில் போய் நிற்கலாம். ஓகேவா? கோலை வந்து செட் பண்ணி படிங்க. கேர்ள்ஸ்லாம் வந்து நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் ட்ரை பண்ணால் கரெக்டு. மார்க் எடுத்தோடனே கரெக்டாக யாராவது கன்சல்ட் பிடிச்சி நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் ஜாயின் பண்ணி ஒரு ட்ரெயினியாக போயிட்டு அப்புறம் ட்ரெயின் ஆகி அப்படியே நீங்கள் உங்களை அப்டேட் பண்ணுங்கள். அதே கிராஜுவலாக இவங்களாம் பாய்ஸ்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பேங்கிங் செக்டர் போவாங்க, கலெக்ஷனுக்கு போங்க. அந்த டெய்லி கலெக்ஷனில் இருப்பாங்க, குழுன்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் போயிட்டு ஸ்கோர் பண்ணி படிச்சிங்கன்னா அதில் அப்டேட் பண்ணிக்கிட்டிங்கன்னா பேங்கிங் செக்டர் உங்களுக்கு தெரியும். அடுத்து நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் இன்க்ளூட் ஆகணும். அது போஸ்டிங் பேங்க்கில் போய் உங்களை மெர்ஜ் பண்ணும். அப்படியே நீங்கள் அதில் அப்டேட் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு எஃப்எம் லெவலையோ ஒரு மேனேஜர் லெவலையோ அது உங்களை கொண்டு போய் விடும். கரெக்டாக நீங்கள் வந்து அதை அச்சீவ் பண்ணால் கரெக்டாக இருக்கும். எஃப்ஓஎம்னா என்ன தெரியுமா? ஃப்ரண்ட் ஆஃபீஸ் மேனேஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஃப்ரண்ட்டில் வரவங்கள ரிசீவ் பண்ணி அவங்கள வந்து நீங்கள் கீழே அவங்கள லீட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அதான் ஓகேவா?
இப்போ வந்து நான் எக்ஸாம் முடிஞ்சோன்னே என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்தோடனே வீட்டுக்கு வந்தோன்னே ரீகால் பண்ணி பார்க்கணும். இது வந்து இது எழுதணும், இது வந்து இது எழுதணும், இதுக்கு வந்து இது எழுதணும் அப்படின்னு ரீகால் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கோம் அப்படின்னு தெரியும். தெரிஞ்சாவே நீங்களே ஒரு கால்குலேட் பண்ணி கரெக்டாக பார்த்துட்டு நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகும்போது கொஞ்சம் இதோட கொஞ்சம் சேர்த்து படிங்க. சொல்கிறது புரியுதா? இதோட கொஞ்சம் சேர்த்து படிச்சீங்கன்னா அந்த மார்க் இதில் வந்து இன்க்ளூட் ஆகிடும். இன்க்ளூட் ஆகும்போது அந்த கால்குலேஷன் வந்து கரெக்ட் ஆகிடும். ஓ, இதில் விட்ட மார்க் இதில் பிடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி நீ கால்குலேட் பண்ணி படிச்சீங்கன்னாவே ஒரு அளவு ஸ்கோர் கரெக்டாக ஸ்கோர் அச்சீவ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அது மாதிரி தான் கோலை வந்து செட் பண்ணி படிக்கணும். செட் பண்ணி படித்தா தான் கரெக்டாக வந்து டார்கெட் அச்சீவ் பண்ண முடியும். அதில் ஓகேவா? இப்போ வந்து நான் வந்து முன்னாடி வந்து பாஸ்ட் சொல்கிறேன். பாஸ்ட் வந்து நான் வந்து ஒரு ஸ்கூல் ஒர்க் பண்ணேன். அது எங்கன்னா திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் இருக்க, திருச்சி லால்குடி வட்டத்தில் இருக்க லயன்ஸ் ஸ்கூல். அந்த students, hi students, done your exam well, fix your mark and achieve your goals. Okay, thank you. After I convey my wishes to my sister Joshni to achieve the goal and congrats to go to high level and to prove to be confident to others and example to others. Okay, thank you, thank you. அப்புறம் வந்து நீங்கள் என்னென்னா நார்மலாக படிக்கும் போதே நீங்கள் ஒரு மைண்ட் செட்டை வச்சுக்கணும். இதுதான் கிடையாதுன்னு படிக்காதீங்க, எல்லாத்தையும் படிக்கணும். ஓகே, இதை தான் படிக்கணும்னு கிடையாது. நியூஸ் பேப்பர் கிடைச்சாலும் படிக்கணும், மேகசின் கிடைச்சாலும் படிக்கணும். என்ன ப்ளஸ் டூவா, டென்த்தா, டுவெல்த்தா, இன்ஜினியரிங்கா, மெடிக்கலா, ஒன்றும் விடாதீங்க. எல்லாத்தையும் படித்து வச்சுக்கிங்க. படித்து வச்சுக்கிட்டு நீங்கள் பாட்டு கர கர கரன்னு எழுதினீங்க வச்சிங்களா சூப்பராக அடிக்கலாம். இந்த கதை அடிக்கணும்னு சொல்லுவாங்க ஃபார் எக்ஸாம்பிள், அதுதான் கரெக்டு. டாபிக் தெரியுதா, சைடு நீ போட்டு எழுதிட்டே வா. கீழே எழுதினாவே கரெக்டாக உனக்கு மார்க் வருமா வராதா? அவன் பார்ப்பான் டாபிக் கரெக்டாக எழுதிருக்காப்ல, போடே போடே அப்படின்னு மார்க் ஸ்கோர் பண்ணிட்டே போயிட்டே இருக்கும். நீங்கள் கரெக்டாக வந்து என்ன பண்ணீங்கன்னா சைட் ஹெட்டிங் மட்டும் பார்த்துங்க. சைட் டாபிக் இருக்கலாம், அதை மட்டும் அடிச்சிங்கனாவே கரெக்டாக வந்து மார்க் வரும். அதை எழுதினா கரெக்டாக எழுதிட்டே வந்துடலாம். உங்களுக்கு டாபிக் போட்டாவே உங்களுக்கு என்ன எழுத வரும்ல, கண்டென்ட் வரும். கண்டென்ட் வந்து நீங்கள் கடை கடை எழுதலாம், கடை கடன்னு கை போயிட்டே இருக்கும். அந்த 3.5 ஹவர்ஸில் எக்ஸாம் முடிச்சு நீங்கள் வெளியே வந்துடலாம். 3.5 ஹவர்ன்றது 2.5 ஹவரில் முடியாது. ஈஸியான கோலை வந்து நீங்கள் செட் பண்ணி 3.5 hour, 3 hours, 3.5 hour, 3 hour calculate பண்ணிங்கன்னா 2 ஹவர்ஸில் முடிச்சிடலாம். ஓகேவா? அதெல்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக 2.5 hour, 2 hours, 2 ஹவர்ஸில் முடிச்சிடலாம். அதெல்லாம் வந்து அப்படியே கால்குலேட் ஆகிட்டு ரெடியூஸ் ஆகிட்டே வரும். டைம் உங்களுக்கு சேவ் ஆகும். நீங்கள் கண்டென்ட் எழுதுற நல்லா இருக்கும், அடிஷ்னல் வாங்குறது ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து கோலை வந்து செட் பண்ணி படிங்க, விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. இந்த ஒரு லைஃப் தான் உங்கள் லைஃப்பை தீர்மானிக்கிறது 10th exam தான். ஸோ வந்து எல்லாத்துக்கும் வந்து advance congrats and all the best to do your exam well. Okay, thank you, thank you, thank you. நமஸ்தே, நமஸ்கார், நன்றி, வணக்கம்.